வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் ஃபேஸ்புக்கில் பெருகி வரக்கூடிய ஃபேக் ஐடி, அது சம்பந்தமாக நடைபெறக்கூடிய ஆன்லைன் மோசடி, இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம வந்திருக்கிறத பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஃபேக் ஐடியிலேருந்து ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுப்பாங்க. கொடுத்த உடனே அவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஹாய்னு ஒரு மெசேஜ் வரும். அடுத்து how are யூன்னு வரும், வேர் ஆர் யூன்னு வரும், do you have GPay account அப்படின்னு கேட்பாங்க. அதுலேயே நம்ம சுதாரிச்சுக்கலாம், இது வந்து கண்டிப்பாக ஃபேக் ஐடின்னு. அந்த வகையில் இன்னைக்கு என்னுடைய நண்பர்கள்ட்ட இருந்து எனக்கும் மெசேஞ்சரில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு உங்கள்கிட்ட இருந்து இப்படி ஒரு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் வந்திருக்கு, இது நீங்கள் தானா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இல்லை, இது கண்டிப்பாக ஃபேக் ஐடி, பிளாக் பண்ணிருங்கன்னு சொன்னேன். அது மட்டுமல்ல, என்னுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி வெவ்வேறு புகைப்படங்களை பயன்படுத்தி வெவ்வேறு விதமான ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. அது சம்பந்தமாக நானும் இன்னைக்கு வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவும் போட்டிருக்கேன். அதனால் கவனமாக இருங்க தோழர்களே. நன்றி, வணக்கம்.